சென்னையில் உள்ள தேவாலயத்தில் திடீரென தீ விபத்து. சென்னை மாதவரம் அடுத்த மூலக்கடை ஜிஎஸ்டி ரோட்டில் நீண்ட நாட்களாக செயல்பட்டு வந்த தேவாலயம் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை மாதவரம் அடுத்த மூலக்கடை ஜிஎஸ்டி ரோட்டில் ஜீவ அப்பம் என்ற பெயரில் குளோரியம்மாள் என்பவர் தேவாலயத்தை நிறுவி வழிபாடுகள் நடத்தி வருகிறார். இரு தினங்களுக்கு ஒரு முறை கிறிஸ்தவ ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் ஜீவ அப்பம் தேவாலயத்தில் கவனக்குறைவால் ஏற்றி வைக்கப்பட்ட ஒரு மெழுகுவர்த்தி தேவாலய மேடையின் திரையில் பற்றி எரிந்ததால் தேவாலயம் நெருப்புக்கு இரையாகியுள்ளது. மேலும் தரைத்தளத்தில் தேவாலயத்தின் பணியாளர் குளோரியம்மாள் என்பவர் குடும்பமாக வசித்து வருகிறார். தேவாலயத்தில் பற்றி எரிந்த நெருப்பு தரைத்தளத்தையும் விட்டு வைக்கவில்லை. நல்வாய்ப்பாக தேவாலயத்துக்கு உள்ளே வந்திருந்தவர்களும் தேவாலயத்துக்கு உள்ளே இருந்தவர்களும் குளோரியம்மாள் குடும்பத்தாரும் சுதாரித்துக் கொண்டு உடனடியாக கட்டிடத்தை விட்டு வெளியேறியதால் பெரும் பாதிப்பு மனிதர்களுக்கு ஏற்படவில்லை. ஆனால் தேவாலயம் முற்றிலுமாக சாம்பலாக்கப்பட்டுள்ளது. தரைத்தளத்திலும் ஏராளமான சேதம் ஏற்பட்டுள்ளது. குளோரியம்மாள் என்பவரின் மகனுக்கு அடுத்த மாதம் திருமணம் நடைபெற உள்ளது. இதற்காக பல சீர்வரிசை பொருட்களும் வாங்கி வைக்கப்பட்ட நிலையில் சாம்பலாக்கப்பட்டுள்ளது காண்போரை நெகிழ வைக்கிறது. தேவாலயம் சார்ந்த பணிகளில் அதிதீவிர கவனத்துடன் செயல்பட வேண்டும். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காணொலி குறித்த உங்கள் கருத்துக்களை கருத்துரை பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். நன்றி.